உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோயிலில் ஆயிரக்கணக்கான வரலாற்று பொக்கிஷங்கள் நிறைந்துள்ளன. மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்திய தொல்லியல் துறையின் பராமரிப்பில் இக்கோயில் இருந்து வருகிறது. பெருவுடையார் சன்னதி, பெரியநாயகி அம்மன் சன்னதி, திருச்சுற்று மண்டபம் உள்ளிட்ட பல்வேறு சன்னதிகளிலும் மற்றும் பெரிய கோயிலில் கட்டிடங்களின் எல்லா பகுதிகளிலும் கல்வெட்டுகள் நிறைந்துள்ளன. இந்த நிலையில் இந்த கல்வெட்டுகளை தொல்லியல் துறையினர் படியெடுத்து ஆவணப்படுத்தி வருகின்றனர். கல்வெட்டுகள் படியெடுத்து வைக்கப்பட்டு ஆவணங்கள் அழிந்தாலோ அல்லது சிதைந்து விட்டாலோ ஆண்டுக்கு ஒரு முறை அவற்றை மீண்டும் பார்த்து தேவைப்பட்டால் மீண்டும் படியெடுத்து ஆவணப்படுத்துவது வழக்கம். அதன்படி ஆவணப்படுத்தியதில் அழிந்த கல்வெட்டு படிகளை மீண்டும் படியெடுத்து ஆவணப்படுத்த தொல்லியல் துறையினர் தஞ்சை பெரிய கோயிலில் முகாமிட்டுள்ளனர். மேலும் வரும் ஆண்டுகளில் பெரிய கோயிலின் கல்வெட்டுகளை கணினிமயமாக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பெங்களூருவில் இருந்து 7 பேர் கொண்ட குழுவினர் ஒரு மாதம் இங்கு முகாமிட்டு கல்வெட்டுகளை படியெடுத்து ஆவணப்படுத்த உள்ளனர். படியெடுப்பதற்காக கல்வெட்டுகளை முதலில் நீரில் சுத்தம் செய்கின்றனர். அதன் பிறகு தண்ணீரில் நனைக்கப்பட்ட வரைபடத்தாளை கல்வெட்டு சுவற்றில் ஒட்டுகின்றனர். பிறகு தயார் நிலையில் உள்ள கருப்பு மைகளை அந்த வரைபடத்தாளில் தடவி எழுத்துக்கள் அந்த வரைபடத்தாளில் படியும் வரை அச்சிட்டு இறுதியில் அந்த தாளை சுருட்டி பத்திரமாக வைத்துக் கொள்கின்றனர். இதன் மூலமாகவே கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களை படியெடுக்கப்படுகின்றன. பெங்களூருவில் இருந்து வந்துள்ள தொல்லியல் துறை ஊழியர்களுக்கு தேவையான உதவிகளை தஞ்சையில் உள்ள தொல்லியல் துறை பணியாளர்கள் செய்து வருகின்றனர்.